Hello friends, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா உலகத்திலே மிக உயரமான சிவலிங்கம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதாவது சிவலிங்கம் எங்கே இருக்குது, ஸோ இதை பற்றின ஒரு சில சுவாரஸ்யமான விஷயம்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க let us move on to the video. தமிழ்நாட்டில் தான் சிவன் கோவில்கள் அதிகம் இருக்கும் மாநிலங்க. இது நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் உலகத்திலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிவலிங்கம் இருக்கிற மாநிலமும் நம்ம ஊர் தாங்க. இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிற கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈவன் கூகுள் மேப்பில் கூட பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக கண்டுபிடிக்க முடியாத இடத்துல இருக்குங்க. அதாவது தமிழ்நாடு கேரளா எல்லை பகுதியான இந்த உதயம்குளம்கரை என்ற ஊர்ல பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு எப்படி போகணும் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்தில் வந்து அந்த கோவிலுக்கு ரீச் ஆயிடலாங்க. ஸோ இந்த இந்த கோவிலுக்கு நியர்பை வந்து எந்த ஒரு ஃபேமஸான ஊர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம் இருக்கு. ஸோ மார்த்தாண்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இந்த கோவில் ரீச் ஆயிடலாங்க. இந்த கோவில் பேர் பார்த்தீங்கன்னா மகேஸ்வர சிவ பார்வதி கோவிலுங்க. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா உலகத்திலே மிக உயரமான சிவலிங்கத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இத்தகைய உலக சாதனையை படைத்த இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் என்னும் இந்திய சாதனைகள் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா இடம் பிடிச்சிருக்குங்க. ஸோ இது வந்து உலக சாதனையாக விரைவில் வந்து அங்கீகரிக்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சிவபார்வதி ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் பத்து கோடி மதிப்பில் கட்டப்பட்ட இந்த சிலை பார்த்தீங்கன்னா நூத்தி பதினொன்னு புள்ளி ரெண்டு அடி உயரம் சொல்றாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து மிக உயரமான சிவலிங்கம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லயும் இடம் பிடிச்சிருக்கு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தான் வந்து உலகத்திலேயே மிக உயரமான சிவலிங்கத்தை அமைக்க இந்த ஆலயத்தின் நிர்வாகம் பார்த்தீங்கன்னா முடிவு செஞ்சாங்க. ஸோ முடிவு செஞ்சுட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்தியாவில் வந்து பல்வேறு சிவன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே கோவிலில் இருக்க சிலைலாம் எப்படி கட்டியிருக்காங்க, எவ்வளோ உயரத்தில் கட்டியிருக்காங்க, ஸோ இது மாதிரி எல்லா விஷயத்தையும் கெதர் பண்ணிட்டு இவங்க வந்து இந்தியாவில் இருக்க எல்லா சிவலிங்கத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு ஸோ இந்தியாவில் இருக்க எல்லா சிவலிங்கத்தை விட உயரமான சிவலிங்கம் கட்டணும் முடிவு பண்ணிட்டு அதற்கான பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆரம்பிச்சாங்க. இந்த சிலையின் அமைப்பு பார்த்தீங்கன்னா நூத்தி பதினொன்னு புள்ளி ரெண்டு அடி உயரத்துல இருக்குங்க. அதாவது எட்டு அடுக்காக பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் வந்து அமைக்கப்பட்டிருக்குங்க. ஒவ்வொரு நிலையிலும் பார்த்தீங்கன்னா தியான மண்டபங்கள்லாம் இருக்கு. அதாவது இந்த சிவலிங்கத்தின் உள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா ஒரு குகைக்குள் போவது போல இருக்குங்க. அங்க பார்த்தீங்கன்னா பரசுராமர், அகத்தியர் போன்ற பல முனிவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தவம் செய்வது போன்றும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நிறைய கடவுள் சிலைலாம் வந்து அங்க உள்ள அமைக்கப்பட்டிருக்குங்களாம். அதுக்கப்புறம் இந்த சிலைக்குள்ள பார்த்தீங்கன்னா தரைத்தளத்தில் வந்து பக்தர்கள்லாம் வந்து அபிஷேகம் செய்து வழிபடும் வகையில பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்க சிலை இருக்குங்களாம். ஸோ மேல் பகுதியான எட்டாம் நிலையில பார்த்தீங்கன்னா கைலாய மலையில் வந்து சிவன் பார்வதி கூடிக்கொண்டு இருப்பது போல ஒரு அழகிய சிலை வந்து கட்டப்பட்டிருக்குங்களாம். அதுக்கப்புறம் இந்த சிலையை வந்து எப்ப திறக்க போறாங்கன்னா இந்த வருஷம் மகா சிவராத்திரி அன்னைக்கு இதன் திறப்பு விழா நடைபெற உள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தகவல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீ இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் நீங்க மார்த்தாண்டம் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நீங்க போயிடலாங்க. ஸோ இந்த தகவல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.